Welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி நம்ம கேரட்டையும் கீரையும் வச்சு ஒரு சாதம் பண்ண போகிறோம். அது வந்து நம்ம செஞ்சுட்டு நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கேரட் வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கும், கீரை குழந்தைங்க உடம்புக்கு போகணும். அதுக்காக இது ரெண்டு வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு ரைஸ் பண்ண போகிறோம். சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எந்த கீரை வேணால் நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வசதிப்பட்ட கீரைகள் எது வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து மணத்தக்காளி கீரை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். மணத்தக்காளி கீரை வந்து ரொம்ப வயிற்று புண்ணு ஆற்றும். அது வந்து ரொம்பவும் அது ஆக்சுவலாக இந்த டேஸ்ட்டே வந்து எனக்கு பிடிக்குன்றதுனால மணத்தக்காளி கீரை, கேரட், இதில் வந்து சி கொஞ்சம் சின்ன ஒரு கடலைப்பருப்பு, கடுகு, ஜீரகம், கொஞ்சம் மிளகாத்தூள், ரெண்டு பச்சை மிளகாய், இதை வச்சு நம்ம ஒரு ரைஸ் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கீரை கழுவிட்டு கீரைகளை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதேமாதிரி கேரட்டையும் நல்லா அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக சின்னதாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு சாதம் ரைஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் உதிர உதிராக நம்ம ரைஸை வந்து ரெடி பண்ணி எவ்வளோ பேருக்கு நம்ம வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கலாம். இதில் இதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம். ஜீரகம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனை. ஜீரகம் போட்டுக்கலாம். கேரட் கீரை சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் கீ குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது கேரட்டுமே ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது கேரட்டு. கீரை சொல்லவே வேண்டாம், எல்லா விதமான சக்திகளும் இருக்குது. கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது வந்து பெரியவங்க சாப்பிடும்போது இந்த மாதிரி போட்டுக்கலாம். சின்னவங்க சாப்பிடும்போது கொஞ்சம் பெருசாக கீரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது எடுத்து போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சமாக மிளகாத்தூள், ரொம்ப கிடையாது, கொஞ்சம் மிளகாத்தூள். பச்சை மிளகாவும் போட்டு மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்க்கும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கேரட் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கட்டரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சாதத்துக்குள்ள சீக்கிரமாகவும் வதங்கிடும், சாப்பிடும்போது நம்மளுக்கு கஷ்டம் தெரியாது. இப்போ வந்து கேரட் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் கீரை வதங்கினா, அதாவது கேரட் வதங்கின அப்புறம் கொஞ்சம் பாருங்கள், இப்போ வந்து கீரையை ஆட் பண்ணிக்கலாம். கீரை வந்து சீக்கிரமாக வதங்கிடும், அதனால பாதி கேரட் வெந்ததுக்கப்புறமா இந்த கீரையை சேர்த்துக்கலாம். இதில் எந்த கீரை வேணால் சேர்த்துக்கலாம்.
ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு, நான் வந்து ஆக்சுவலாக தண்ணியே இதில் கொஞ்சம் கூட சேர்க்கலை. தண்ணி சேர்க்காத போது சேர்க்காம இதை அப்படியே செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இதை வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் வெந்துடும் சீக்கிரமாக. எடுத்தாச்சு. இதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ரைஸுக்கு தேவையான உப்பு அப்புறம் திரும்ப போட்டுக்கலாம். இப்போ இப்போ நான் வெஜ் காய்க்கும் கீரைக்கும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போது கொஞ்சம் பச்சை மிளகாயும் போட்டு கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக மஸ்ட்டு அப்படின்னா நீங்கள் வெங்காயம் கூட இதோட சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து ரைஸு இதில் ஆட் பண்ணுறேன். இப்போது சா ரைஸ் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தூள் உப்பு தான் இதுக்கு சேர்த்துக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஹெல்த்தியான ஒரு ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இது பாக்ஸில் செஞ்சு கொடுக்கலாம், நம்மளுமே சாப்பிட்லாம். அருமையான ஒரு கீரை கேரட் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கேரட் கீரை சாதம், கீரை கேரட் சாதம், எப்படி வேணால் நம்ம சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு ரைஸ் இது. அதிகமான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவுமே தேவையில்லாத சிம்பிளான ஒரு ஐட்டம் வச்சு ஹெல்த்தியான ரைஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ரைஸும் போட்டாச்சு, அதுக்கு தேவையான சால்ட்டும் போட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதில் எடுத்து போட்டுடலாம். இப்போது நம்ம கார்னிஷிங்க்கு கொஞ்சம் கொத்தமல்லி கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கண்டிப்பாக இதில் சேர்த்திங்கன்னா இன்னும் ஒரு இன்னும் அதுக்கு இன்னும் ஒரு பர்சன்டேஜ் ஹெல்த்தியில் அதிகமாகிடுச்சு, இன்னும் ஹெல்த்தி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பரான ஒரு கேரட் கீரை சாதம் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு செய்வீங்க நீங்களும். இதை பார்த்துட்டா ஓகே சிம்பிளாக செய்யலாம், ஹெல்த்தியாக செய்யலாம்னு உங்களுக்கும் கண்டிப்பாக தோணியிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். இந்த ஒரு டூ த்ரீ டேஸாக சப்ஸ்கிரைப் அதிகமாக பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. நீங்களும் இந்த இதை ரெசிபியை வாட்ச் பண்ணுங்கள். நிறைய இதுக்கு முன்னாடி நான் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். அது எல்லாமே நீங்கள் வந்து Banumathi Guru kitchen and beauty அதில் போய் செக் பண்ணிங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதில் வாட்ச் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.